தமிழ்தாயின் தலைமகன், தஞ்சை தந்த முத்து, தணிகை குடும்பத்திற்கு பிரியமானவர். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று குறளுக்கு எடுத்துக்காட்டானவர். தணிகையின் ஆணிவேரான இவர் சென்னையில் இல்லம் இல்லாதவர்களுக்கு இல்லம் அமைத்துக் கொடுத்தவர். சாமானிய மக்களும் ஒரு நிலம் வாங்க முடியுமா என்ற தடையை குறைந்த விலை வீட்டு மனைகளை கொண்டு உடைத்தெறிந்தவர். இவ்வாறு சென்னை மக்களின் பிரியத்தையும் தணிகை எனும் மாபெரும் சாம்ராஜ்யத்தின் ஆட்சியையும் தொழில்துறையில் புதிய யுக்திகளை புகுத்தி உழைப்பவர்களுக்கு முன்னுரிமை தந்து வட சென்னையில் பல குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் செங்கோல் ஏந்தி செந்தில் வடிவேலன் துணையுடன் செம்மையாக வழிநடத்தும் எங்கள் முன்னோடி தணிகை நிர்வாக முதல்வர் ஐயா டாக்டர் S.Killivalavan அவர்களை அனைவரும் எழுந்து நின்று கரகோஷங்களுடன் அன்போடு வரவேற்போம்.
எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஃபார்முலா ஒன்று இருக்கே தெரியுமா? என்ன ஃபார்முலா? கை தட்டுங்க, எல்லாம் எழுந்திருச்சு. அதானே பலம் பலம். எழுந்திரிங்க கைது.
அமைதி அமைதி அமைதி. இது அப்பயும் சொல்லுவேன், எனக்கு தனிப்பட்ட கைத்தட்டல் இல்லை. எல்லாரும் சோர்ந்து போயிருக்கும்போது உற்சாகமாக இருக்கிறது. எப்பயுமே ஆரம்பத்தில் இருந்தால் கூட கைத்தட்ட சொல்லுவேன். எதை ஆரம்பித்தாலும் உற்சாகமாக ஆரம்பித்தால்தான் அங்கே இலக்கை அடைய முடியும். உங்களுக்கு இப்பொழுது எனக்கு நேரம் ரொம்ப கம்மி. மதிப்புக்குரிய நடிகர், நம்மளுடைய லேண்ட் ஓனர் சுனில் சார், அவருடைய பிரதர் நடிகர் வைபவெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க பேசணும். அடுத்து வந்து ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு. நீங்களே எப்போ போகலாம் அப்படிங்கிற நிலைமையில எங்களுக்கும் தெரியும். அதனால் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது எல்லாம், நீங்கள் வந்திருக்கிறது எதற்காக வந்தோம், எதற்காக இவர்கள் நம்மளை அழைத்து வந்தார்கள், எங்களுடைய marketing executive, marketing manager, marketing senior marketer, நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தில் தயார் செய்த எங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருமே உங்களை எல்லாம் இந்த விழாவுக்கு அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்ததனுடைய நோக்கம் என்ன? நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணி வர மாட்டேன். தயவுசெய்து என்ன மனசில் வருதோ அதை பேசுகிறாளே. நீங்கள் உங்களுடைய இலக்கு என்ன, எதற்காக இந்த விழாவிற்கு நாம் வருடம் வருடம் வருகிறோம்? இன்னைக்கு இறைவனர்களால் கிட்டத்தட்ட 2250க்கு பேருக்கு மேல் வந்திருக்கிறீர்கள். கைத்தட்டலாமே. இதற்கு நம்மளுடைய நிறுவனத்தில் பணிபுரிகிற அனைவருக்குமே நன்றி தெரிவிக்கிறேன். இது சாதாரண விழா கிடையாது. நம்மளுடைய சம்பாதிப்பதற்கு எந்த விதமான முதலீடும் இல்லாமல், நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு மளிகை கடை வைக்க வேண்டும் என்றால் கூட அதற்கு எவ்வளவு முதலீடு வேண்டும், ஒரு கடையை பிடிக்க வேண்டும், அந்த கடைக்கு அட்வான்ஸ் தரணும், அப்புறம் மாதம் மாதம் வாடகை தர வேண்டும். 2 பேர் இல்லைன்னா கூட பெட்டி கடையை நடத்த முடியாது. அந்த பெட்டி கடை நடத்தும் போது ஆள் மாத்துறதற்கு தானோ இல்லை ஒரு வேலையாளோ தன்னுடைய மனைவியோ இருக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு எந்த விதமான முதலீடும் இல்லாமல், ஒரு பைசா செலவு இல்லாமல், நீங்கள் உங்களுடைய உழைப்பை மட்டும் நீங்கள் இதற்கு பணயமாக வைத்தீர்கள், உழைப்பை மட்டும் மூலதனமாக வைத்தீர்கள் என்றால் அந்த மூலதனம்தான் உங்களை லட்சாதிபதி கோடீஸ்வரனாக ஆக்கும்.
இது வாய் ஜாலமோ மந்திரமோ தந்திரமோ சும்மா போகஸோ கிடையாது. இப்பொழுது எங்களிடம் அவார்டு வாங்கினவர்கள், உங்களை அழைத்து வந்தவர்கள், உங்களை எங்களால் பயிற்சி வைக்கப்பட்டு பல லட்சங்களை பல கோடிகளை சம்பாதித்தவர்கள் தான் உங்களை அழைத்து வந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்துள்ளது. இப்பொழுது அவங்க எதையுமே எப்பயுமே நான் சொல்லுவேன், பாசிட்டிவ் திங்கிங், நெகட்டிவ் நேர்மறை சிந்தனை வேணும், எதிர்மறை சிந்தனை வேண்டாம். இப்பொழுது அந்த மேடம் வந்து கூட பெரிய சாதாரணமாக இருந்தவர்கள் தான். அவர்கள் 10th படித்தார்கள், நான் பியூசி தான் படிச்சிருக்கிறேன். படிப்பு என்பது முக்கியம் அல்ல, நம்மளுடைய உழைப்பு, நேர்மை, எடுத்த காரியத்தை எப்படி வெற்றிகரமாக நடத்த வேண்டும், எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி இருந்தால் நீங்களும் லட்சாதிபதி ஆகலாம். ஆனால் ஒன்னே ஒன்று, எடுத்த உடனே பணம் வந்து உங்கள் மடியில் கொட்டாது. அதற்கு உங்களுக்கு சகிப்புத்தன்மையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் வேணும். அந்த இதை நீங்கள் வந்து உங்களாம் உங்களை அழைச்சிட்டு வரும்போதோ, உங்களை புதுசாக மார்க்கெட்டிங் வரும்போதோ அவங்க என்ன நினைப்பாங்க, இவ்வளவு சம்பாதிக்கலாம் அப்படி என்று உங்களை சொல்லுவார்கள். உண்மை அது. நீங்கள் ஒரு பிளாட்டை புக் பண்ணுவதற்கு 10 பேரை வரும்போது அவர்கள் வந்து 5 பேர் உங்கள்கிட்ட டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. அவங்க சொன்ன கமிஷன்லாம் நீங்கள் கணக்கு போட்டு ஆகா இவ்வளவு சம்பாதித்து விடலாம், முதலீடு இல்லாமல் அவங்க சொன்னது மாதிரி அப்படி என்று நினைப்பீர்கள். தவறு இல்லை, நடக்கும். ஆனால் ஒருவேளை நீங்கள் நினைத்ததிலே 5 பேரிலே 2 பேர் தான் வாங்குவாங்க. கடைசியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒருத்தர் தான் முடிப்பாங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு அந்த கமிஷன் வரும். ஆனால் இதை நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டும். நாம் போட்ட முதலுக்கு எந்த விதமான முதலீடும் இல்லாமல் இந்த தொழிலுக்கு நாம் போனதற்கு இந்த லாபம் வந்தது என்று மன நிறைவு அடைய வேண்டும். ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, அடாடா அவங்க சொன்னாங்க 10 பேர் அழைச்சி போனால் 5 பேர் வாங்கினாங்க, ஒருத்தர் தான் வாங்கியிருக்காங்க, இது என்னான்னு வெக்ஸ் ஆயினீங்கன்னா உங்களால் சம்பாதிக்க முடியாத தொழிலை நினைக்க முடியாது. இதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் திரும்ப திரும்ப என்னவென்று சொல்ல வேண்டுமென்றால், வாழ்க்கையிலே யார் முன்னுக்கு வந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் பலவிதமான கஷ்டங்களையும் இன்னும் சொல்ல போனால் சில சிரமங்களையும் போட்டு எதிர்நீச்சல் போட்டு தான் வாழ்க்கையிலே முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. நான் உட்பட சில நேரத்தில் அவமானத்தை கூட சந்தித்திருப்போம், ஏமாற்றத்தை சந்தித்திருப்போம். ஆனால் நம்முடைய மன உறுதியும் விடா முயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் நம்ம உங்களை இந்த இடத்தில் வந்து கரை சேர்க்கும். அதை தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் நல்லவர்களை ரத்தன் டாட்டாலாம் சாதாரணமாக தொழிலுக்கு ஒரு தொழிலாளியாக போய் தான் பல கோடிகளை சம்பாதித்தவர். அவர் பெரிய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, நேர்மை, இதுதான் அவருடைய தாரக மந்திரம். ரத்தன் டாட்டாவை தெரியுமில்ல, இறந்துட்டார்ல தெரியுமா? அதனால் அவருடைய தொலைநோக்கு பார்வை, இந்த தொலைநோக்கு பார்வை என்னிடம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட மணி, அசோக்கு, விசு கிட்டலாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதை இந்த அவருடைய தொலைநோக்கு பார்வை தான் அவரை இந்த உச்சத்திற்கு வந்து வைத்துள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரும் ஒரு பாடம் கற்றுக்கொள்வதுதான் வாழ்க்கை. ஆதலால் நீங்கள் எல்லோருமே இப்போ உங்களிடம் நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்வது, இன்று வந்தோம் சென்றோம் அப்படி என்று இல்லாமல், நீங்கள் இவ்வளோ பேர் வந்ததுக்கு லேண்ட் ஓனர்லாம் பார்த்தாக்கா இவங்களுக்கு எத்தனை பிளாட்டு வேணாலும் உடனே முடிச்சிருவாங்க மார்க்க, இவ்வளோ கூட்டம்னு நினச்சிட்டு போயிருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியும் இதில் எத்தனை பேர் உழைப்பீர்கள், எத்தனை பேர் வந்து முழு மூச்சுடன் இருப்பீர்கள். ஆனால் எல்லோருமே இருக்க வேண்டும் என்று தான் என்னுடைய எண்ணம். உங்களுடைய தாழ்மையான உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆதலால் மணி சொன்னால் என் பையன் இவங்கெல்லாம் பேச நேரம் இல்லை. அசோகனுடைய திறமை, வெற்றி செல்வனுடைய திறமை, மணியினுடைய திறமையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர்களுடன் தினமும் பழகுவதற்கு அவருடைய திறமையெல்லாம் தெரியும். டோனியுடன் ஒப்பிட்டான், டோனியோட ஒப்பிட்டான், டோனியால் சிக்ஸ் அடிக்க முடியாது, என்னால் இன்றும் சிக்ஸர் அடிக்க முடியும். அந்த நம்பிக்கை உடையவன் டோனி. உதாரணத்துக்கு நல்ல உதாரணம். டோனிக்கு வந்து பெரிய ரசிகர்கள் இருக்காங்க. நீ வந்து சும்மா டீம்ல இருந்தா கூட போதுங்கிற அளவுக்கு தான் டோனி நிலைமை இருக்கிறது. டோனி வேண்டானாலும் விட மாட்டாங்க. ஆனால் என் நிலைமை இன்றும் சிக்ஸர் அடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை உள்ளவன், என்னால் அடிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். நீங்களும் உழைக்க வேண்டும், நீங்களும் சம்பாதிக்க வேண்டும். இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லோருமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்த வருடம் வரும் பொழுது இன்று வந்தவர்களிலே பாதி பேராவது லட்சாதிபதியாக ஆனேன் என்று எங்களிடம் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தான் என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. நாங்கள் பல வழிகளை காட்டுவோம். உங்களை அழைத்து வந்தவர்களும் உங்களுக்கு பல விதமான பயிற்சிகளை எல்லாம் எங்கள் மூலமோ அவர்கள் மூலமோ செய்வார்கள். அதை பயன்படுத்தி கொண்டு வெற்றி அடைய வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.